டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு பாடசாலை பாடசாலை என்று சொன்னாலே அங்கே மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லை. சிறுவர்கள் கல்வி கற்பார்கள். எந்த விதமான கெட்ட நோக்கங்களோ தீய சிந்தனைகளோ அவர்களது மனதிலே இருக்காது. ஆசிரியர் கற்பிக்கின்ற போது கேட்பார்கள், விளையாட சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது விளையாடுவார்கள். இவ்வாறாக ஒரு மிக மகிழ்ச்சியான பாடசாலை. அந்த பாடசாலையின் ஒரு வகுப்பறையிலே ஒரு நாள் ஒரு குழந்தையின், ஒரு சிறுவனின் விலை உயர்ந்த பேனா ஒன்று தொலைந்து விட்டது. அவனது தந்தை வெளிநாடொன்றிலே பணியாற்றுகின்றார். அவர் விடுமுறைக்காக தனது சொந்த நாட்டுக்கு வரும் பொழுது அந்த விலை உயர்ந்த பேனையை இந்த சிறுவனுக்கு கொடுத்திருந்தார். அவன் அதனை பாடசாலைக்கு கொண்டு வந்திருந்தார். ஏனைய நண்பர்களுக்கெல்லாம் காட்டி சந்தோஷப்பட்டார். எவ்வாறோ அந்த பேனா அன்றைய தினம் தொலைந்து விட்டது. உடனே அவன் தன்னுடைய வகுப்பாசிரியருக்கு முறைப்பாடு செய்கின்றான். என்னுடைய தந்தை எனக்கு தந்த விலை உயர்ந்த வெளிநாட்டு பேனா தொலைந்து விட்டது. வீட்டுக்கு சென்றால் தந்தை என்னை அடிக்கப் போகின்றார், அம்மா என்னை பேச போகின்றார் என்று சொல்லி இவனும் அழத் தொடங்குகின்றான். உடனே ஆசிரியை, இல்லை நீ அழாதே, எப்படியாவது அந்த பேனாவை கண்டுபிடித்து விடலாம் என்று அவனுக்கு தைரியம் அளிக்கின்றார். தைரியம் அளித்த பின்னர் இந்த வகுப்பை பார்த்து, இந்த வகுப்பில் உள்ள மாணவர்களை பார்த்து, யாராவது தவறுதலாக அவனுடைய பேனாவை எடுத்து இருந்தால் அதனை கொடுத்து விடுங்கள். வேண்டுமானால் இன்றைய தினம் இடைவேளை விடும் பொழுது நீங்கள் யாருக்கும் தெரியாமல் என்னுடைய மேசையிலே அந்த பேனாவை வைத்து விடுங்கள், நான் அதனை அவனுக்கு கொடுக்கின்றேன், நீங்கள் தவறுதலாகத்தான் எடுத்திருப்பீர்கள் என்று சொல்லி இவர் நாசுக்காக சொல்கின்றார். மாணவர்கள் எல்லோரும் முழுசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் யாருமே அந்த பேனாவை எடுக்கவில்லை, முழுசிக் கொண்டிருக்கிறார்கள். யாருமே பதில் சொல்லவும் இல்லை. சரி, இடைவேளை வரை பார்க்கலாம் என்று ஆசிரியை பொறுமையாக இருந்து இடைவேளை முடிவடைந்ததும் ஓடி வந்து தன்னுடைய மேசையை பார்க்கின்றார். யாராவது அந்த பேனாவை அங்கே வைத்திருக்கக்கூடும் என்று. அங்கே அந்த பேனா இருக்கவில்லை. உடனே அந்த ஆசிரியை சொல்கின்றார், நான் இப்பொழுது உங்கள் எல்லோரது புத்தக பைகளையும் காற்சட்டை பைகளையும் சோதிக்கப் போகின்றேன். யாராவது பேனாவை வைத்திருந்தால் உடனே நான் அதனை பறித்து இந்த உரிய மாணவரிடம் கொடுப்பேன். அதன் பின்னர் நீங்கள் உங்களுடைய அம்மா அல்லது அப்பாவை அழைத்து கொண்டு வர வேண்டும். அதிபர் உங்களுக்கு தகுந்த தண்டனை அளிப்பார் என்றெல்லாம் மிரட்டுகிறார். மிரட்டிய பின்னர் ஒவ்வொருவராக அவர் சோதிக்க தொடங்குகின்றார். ஒவ்வொரு மாணவனையும் ஒவ்வொரு மாணவியையும் தன் அருகே அழைத்து இந்த சட்டை பையை தொட்டு பார்க்கின்றார். அவர்களது பேக்கை முற்றுமுழுதாக வெளியே கொட்ட சொல்லி சொல்லி அதையெல்லாம் தேடி பார்க்கின்றார். எல்லோரது சட்டை பைகளும் புத்தக பைகளும் பரிசோதிக்கப்பட்ட பின்னரும் கூட அந்த பேனா கிடைக்கவில்லை.
இப்பொழுது அவர் அந்த அந்த பையனுக்கு தான் ஆறுதல் சொல்லி அனுப்புகின்றார். உன்னுடைய பேனா தொலைந்து விட்டது, நான் எல்லோரையும் சோதித்து விட்டேன், உனக்கு பேனை கிடைக்கவில்லை, வேண்டுமானால் உன்னுடைய தந்தையை நாளை அழைத்து வா, நான் அவருக்கு சொல்லி உனக்கு அடி விழாமல் பாதுகாத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். இந்த சிறுவனும் சரி என்று சொல்லிவிட்டு செல்கின்றார். சென்று ஒரு இரண்டு மூன்று நிமிடம் இருக்கும், மீண்டும் திரும்ப ஓடி வருகின்றார். ஓடி வந்ததை இந்த ஆசிரியர் என்ன என்று கேட்கின்றார். நான் சைக்கிளில் தான் இந்த பாடசாலைக்கு வருவது வழக்கம். இன்று காலையிலே சைக்கிளை நான் அந்த சைக்கிள் நிறுத்தும் இடத்தில் நிறுத்திவிட்டு வந்தேன். அந்த சைக்கிள் பாஸ்கெட்டுக்குள், அந்த கேண்டிலே ஒரு கூடை மாதிரி பொருத்தி இருப்பார்கள், அந்த பாஸ்கெட்டுக்குள் என்னுடைய பேனை இருக்கிறது. காலையிலே நான் என்னுடைய புத்தக பையை அந்த பாஸ்கெட்டுக்குள் வைக்கும் பொழுது அந்த பேனை அங்கே விழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவன் மகிழ்ச்சியுடன் ஓடிச் செல்கின்றான். இப்பொழுது இந்த ஆசிரியைக்கோ மிகவும் கலக்கமாக இருக்கிறது. இந்த மாணவன் தவறுதலாக பேனாவை தன்னுடைய சைக்கிளிலேயே விட்டுவிட்டு வந்து விட்டான். நான் இத்தனை மாணவர்களையும் சந்தேகப்பட்டு பரிசோதித்து விட்டேனே என்று கலக்கத்துடன் செய்வதறியாது திகைத்து நிற்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இன்று வரை பாடசாலைகளிலே இவ்வாறான நடைமுறை கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு பிள்ளையின் பணமோ ஏதோ பொருளோ தொலைந்து விட்டால் ஏனைய மாணவர்கள் அதை எடுத்திருப்பார்களோ என்று சந்தேகப்பட்டு அவர்களது பைகளை, அவர்களது சட்டை பைகளை பரிசோதிக்கின்ற நடைமுறை இன்று வரை பாடசாலைகளிலே தொடர்கின்றது. அவ்வாறான நடவடிக்கைகளை பாடசாலை அதிபரோ ஆசிரியர்களோ செய்யக்கூடாது. மாறாக பிள்ளைகளிடம் கடுமையாக சொல்ல வேண்டும். பணத்தையோ அல்லது விலை உயர்ந்த பொருட்களையோ கொண்டு வரக்கூடாது என்று கடுமையாக சொல்ல வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.